திருமங்கலம் ஃபார்முலா. திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது இந்தியா முழுக்க ரிஃப்ளெக்ட் ஆன ஒரு விஷயம். அதனால தான் இந்த மாதிரியான காலங்களில், பேரிடர் காலங்கள், மழை காலங்கள், இதை பற்றி எதை பற்றியுமே யோசிக்காம நிவாரணங்கிற பேர்ல ஒரு விஷயத்தை பண்றதுக்காக தான் இதெல்லாம் அவங்க இதை தவற விடுறாங்க, தெரிஞ்சே தான் தவற விடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. விஜய் இப்போ கையில் எடுத்திருக்கிறது கண்டிப்பாக அது தமிழக அரசியலில் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்.
Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீகாந்தன் வணக்கண்ணே.
வணக்கம்.
இன்றைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து விவசாயிகளின் குரலாய் வந்து ஒரு அறிக்கை எடுத்திருக்காப்புல ஆளும் அரசு எதிர்த்து. உங்களுடைய பார்வை எப்படின்னு இருக்கு?
கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாதம் இடைவெளிக்கு அப்புறம் கரெக்டாக அந்த கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக மாமல்லபுரத்துக்கு கூட்டி அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வேகம் எடுத்திருக்காருன்னு தான் பார்க்கலாம். குறிப்பாக இப்போ விவசாய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கடந்த கிட்டத்தட்ட 10-15 நாட்களாக இப்போது குறிப்பாக டெல்டா மாவட்டம் முழுமையாகவே வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த டிபிசி போன்ற இடங்களில் வந்து சேல் பண்ணுறதுக்காக வந்த நெல் மூட்டைகளாக இருக்கட்டும், இல்லை பர்ச்சேஸ் பண்ணி அங்கே வச்சிருந்த நெல் மூட்டைகள்லாம் வந்து முளைச்சி நாற்றா வந்ததெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கட்சி தலைவர் போயிட்டு கூட அதை எடுத்து வீடியோலாம் கூட காமிச்சாங்க. ஸோ அந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதை ரொம்ப ஈஸியாக கடந்து போகிற மாதிரி தான் தெரியுது. இல்லை அங்கே பாதிப்புகள் இல்லை, பெருசாக இல்லை, நாங்கள் எல்லாமே செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து விஜய் இப்போ கையில் எடுத்திருக்கிறது கண்டிப்பாக அது தமிழக அரசியலில் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிற அந்த ஒரு கட்சி வந்து இந்த மாதிரி விஷயத்தில் மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அதை இப்போ ஒரு கையில் எடுத்து இப்போ ஒரு கடுமையான அறிக்கைகளை கேள்விகளாக அவர் கேட்டிருக்காரு. ஏன் இதை வந்து நீங்கள் முன்னேற்பாடுகள் ஏன் செய்யலை, இவ்வளோ நெல்கள் வந்து மூட்டைகளை பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய இடம் இருக்குங்கும்போது நீங்கள் அதிகமான அதுக்கான ஏற்பாடு ஏன் பண்ணலை, அதை சேஃப்டி பண்ணுறதுக்கான குடோன்களையும் அதிகப்படுத்தலை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் அவர் கேட்டிருக்காரு. அது கண்டிப்பாக மக்கள் மத்தியில் வரவேற்கக்கூடியதான்.
தமிழ்நாடு அரசு போதுமான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாப்லையே, அது உண்மையா?
ஆமாம், அதுதான் அவர் சரியாக சொல்லியிருக்காரு. இப்போது டெல்டாவில் வந்து ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ வந்து நெற்பயிர்கள்லேருந்து எவ்வளோ விளைச்சல் வருது, அதில் எவ்வளோ குடோன் தேவைப்படும் அப்படி எல்லாங்கிறது அவங்கள்ட்ட அப்டேட் இருக்குது. அப்போது இன்னும் குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம்தான் ஜூன் மாதத்தில் கரெக்டாக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு. அப்போது முப்போகம் 3 போகம் சாகுபடி செய்யக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் அப்போ எவ்வளோ வந்து நமக்கு விளைச்சல் வரும், அப்போ எவ்வளோ நெல் மூட்டைகள் வந்து டிபிசிக்கு வரும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சிஎஸ் கிட்ட இருந்திருக்கணும். இப்போ கவர்மெண்ட் அதை வந்து கணக்கெடுத்து அதுக்கு தேவையான குடோன்ஸு அதுக்கான விஷயங்கள்லாம் முன்னேற்பாடாக பண்ணியிருக்கணும். அதை இவங்க செய்ய தவறிட்டாங்கிறதான் அவரை வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. அப்படின்னு அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா இப்போ ரோடுகளில் குடோன் டிபிசி வாசல்களில் வந்து இந்த நெல் மூட்டைகள் ஸ்டோர் செய்யப்பட்டு அது மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்கக்கூடிய இது வராது. இப்போது எடப்பாடி ஐயா போயிட்டு அதை பார்த்துட்டு நெல் மூட்டைகள்லாம் முளைச்சி நாத்தா வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து அதில் ஒரு பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போன எடப்பாடி அவர்களோட ஆட்சியில் வந்து நாத்தா இருந்துச்சு மூட்டை, இப்போ எங்கள் இதில் வந்து லேசாக முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அமைச்சர்களோட இதுவே இருக்குது. அதில் அப்புறம் வந்து இன்னொரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 2000 மூட்டை ஒரு டிபிசியில் வந்து நெல் வந்து இது எடுக்கணும், ஆனால் இவங்க பண்ணுறதில்ல, 1000 மூட்டை கூட ஒரு டிபிசியில் வந்து கொள்முதல் பண்ணுறதில்ல அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது அதுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சொல்கிறாரு, அது நாங்கள் 1000 மூட்டை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா அந்த அமைச்சர்களோட கருத்துக்கள்லேயே நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அப்போ முரண்பாடுகள் இருக்குன்னா இவங்க செய்ய தவறிட்டாங்கன்னு தான் அர்த்தம். இப்போ நெற்பயிர்கள் இந்த மழை காலத்தில் வந்துச்சுன்னா அந்த நெல்மணிகளை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு தேவையான இடங்கள் இருக்கா, அதுக்கான டிபிசியில் இடம்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, டெண்டெல்லாம் இருக்கா, இதையெல்லாம் முன்னேற்பாடாக பார்த்து வைக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட வேலை. அதுக்கு தான் அரசாங்கம் இருக்கு. ஆனால் இதை எந்த அரசாங்கமும் செய்யறது இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, அந்த விஷயம் நடக்க விட்டுட்டு நடந்ததுக்கு அப்புறம் போய் அதை பார்வையிடுறது, அதுக்கு ஒரு குழு அனுப்பிச்சு அதை மதிப்பீடு செய்யறது, அதை மதிப்பீடு பண்ணி அதுக்கு இத்தனாயிரம் கோடி வேணும்னு ஒரு இதை பண்றது, அப்புறம் பண்ணிட்டு என்ன பண்றது, மத்திய அரசு இந்த பணத்தை எங்களுக்கு தரமாட்டேங்குதுன்னு சொல்றது, அதுக்கப்புறம் அந்த பணங்கள் வாங்கி நிவாரணம் பண்றேங்கிற பேர்ல டாப் டு பாட்டம் அரசியல்வாதிக்கு பாக்கெட்டுகளுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா நகர்றது, இப்படி இந்த விஷயம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து இப்போ நம்ம சொல்றது என்னன்னா, எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாற்றம் வேணும். ஒரு புதுசான ஒரு பிளட்டு, ஒரு புதுசான ஒரு யங்ஸ்டர் உள்ள வந்தாதான் இதுல இந்த மாற்றங்கள் கொஞ்சமாவது மேல வரும். ஏன்னா இந்த அரசியல் கட்சி, ரெண்டு அரசியல் கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழகிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கட்சி 75 வருஷம், இந்த கட்சி 40 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பழகிட்டு இந்த விஷயத்தை இப்படிதான் ஹேண்டில் பண்ணோம், இதை இப்படி பண்ணா சரியாயிடும், இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த இடத்துல போயிட்டு மக்கள்கிட்ட இப்படி பேசினா இது வந்துடும், ரொம்ப பழகிட்டாங்க, ரொம்ப அனுபவம் ஆயிட்டாங்க. அவங்க சொல்றாங்களே 75 வருஷம் கட்சி, நாங்க 50 வருஷம் கட்சின்னா, இந்த 50 வருஷத்துல இவங்க அனுபவிச்சுன்னா மக்களை வந்து ரொம்ப ரீட் பண்ணிட்டாங்க. இவங்கள்ட்ட இப்படி போனா போதும், நம்ம 5 வருஷம் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லை, கடைசியா எலெக்ஷன் டைம்ல போய் எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சுன்னு ஒரு கால்குலேட்டிவ் கிட்ட வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா நம்ம தமிழகம் தான் இருக்கும் எல்லா விஷயத்திலையும். ஆனா இன்னொரு விஷயத்திலையும் எடுத்துக்காட்டா இருக்கும், லஞ்சம், ஊழல். மூணாவது திருமங்கலம் ஃபார்முலா. திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது இந்தியா முழுக்க ரிஃப்ளெக்ட் ஆன ஒரு விஷயம். அப்ப அது இன்னைக்கு வரைக்கும் அது அதனாலதான் ஆளும் தரப்பா இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஆளும் தரப்பு வந்தா அவங்க எலெக்ஷனை சந்திக்கும் போது பயமே இல்லாம எந்த குற்றச்சாட்டு யாரு சொன்னாலும் சரி எதை பத்தியும் கவலைப்படாம அவங்க மூவ் ஆகிறதுக்கு ஒரே காரணம், எலெக்ஷன் டைம்ல நம்ம கிட்ட இருக்கிற அஜெண்டாவை பயன்படுத்தி மக்களை வந்து ஈஸியா கன்வெர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான காலங்கள்ல பேரிடர் காலங்கள், மழை காலங்கள், இதை பத்தி எதை பத்தியுமே யோசிக்காம அது வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு பதிலை சொல்லி குழுவை போட்டு நிவாரணங்கிற பேர்ல ஒரு விஷயத்தை பண்றதுக்காக தான் இதெல்லாம் அவங்க இதை தவற விடுறாங்க, தெரிஞ்சே தான் தவற விடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல எதுவும் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. நாங்கள் அதை பண்ணிட்டோம், இத்தனை குடம் கட்டிட்டோம், இத்தனை டிபிசி வச்சுட்டோம், இதெல்லாம் அப்படி இருந்தா என் ரோட்ல முளைக்குது. இன்னைக்கு டெல்டா முழுக்க நாத்து முளைச்சிருக்கு, பறிச்சுட்டு போய் நடவு நட வேண்டிய சூழல்ல இருக்கு. ஏற்கனவே விவசாயம் வந்து சுத்தமா அழிஞ்சு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஊர்ல வந்து வயல் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது, விவசாயம் பண்றதுக்கு ஆள் கிடையாது, விவசாய கூலிகள் யாருமே கிடையாது. அதுவுமே இல்லாம ஏதோ அப்படி இப்படி பண்ணி டெல்டா மாவட்டங்கள்ல இன்னைக்கு கொஞ்சமாவது விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் இவங்க இந்த மாதிரியான முன்னேற்பாடுகள் பண்ணாம இவங்களோட அலட்சியத்தால இது சுத்தமா விவசாயம் நாளைக்கு ஒளிஞ்சு போறதுக்கான வேலையை தான் பாக்குறாங்களே ஒழிய அதை மேல கொண்டு வர்றதுக்கு எந்த முன்னேற்பாடுகளும் எந்த அரசியல் கட்சியும் செய்யறதாவே தெரியல.
அதாவது AIADMK செஞ்சிச்சு, திமுக இதை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பதில் வந்து ஒரு அலட்சியமான பதிலாக இருக்கு.
அப்ப இவங்களுக்குள்ளேயே வந்து நேர்மாறான ஆன்சர்ஸ் சொல்லும்போது அவங்கக்கிட்ட உண்மைத்தன்மை இல்லைங்கிறது பொருளாயிடும். அதை தான் இன்னைக்கு விஜய் வந்து அதில் வந்து நோட்டீஸ் பண்ணுறாரு. நீங்கள் செய்ய தவறிட்டீங்க, டெல்டா விவசாயிகளை அவங்கள பாதுகாக்கிறதுலேருந்து நீங்கள் தவறிட்டீங்கிறது தான் அவர் நோட்டீஸ் பண்ணுறாரு. அது ஒரு சரியான பார்வை தான் அது.
கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அங்கே போய் சந்திக்காம விஜய் அவர்கள் வந்து இங்கே சென்னையில் மாமல்லபுரத்தில் வந்து சந்திச்சிருக்காப்புல. இது வந்து சரியான முறையாக நீங்கள் பார்க்குறீங்களா?
ஏன்னா நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் கேட்டோம், பர்மிஷன் தரல. கரூரில் நடத்துறதுக்கு கல்யாண மண்டபங்கள் கேட்டோம், கல்யாண மண்டபங்கள்லாம் வந்து அட்வான்ஸை வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. காலையில் அட்வான்ஸ் கொடுத்தா சாயந்தரமே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றாங்க.
என்ன காரணம்
அவங்க சொல்கிற காரணம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா வேறு வேறு விதமான அழுத்தங்கள் இருக்கும். இது அரசியலில் தான். இப்போ அழுத்தங்கள்லாம் எங்கேருந்து வரும்? ஆட்சியாளர்கிட்டேருந்து வர அழுத்தங்களாக தான் இருக்கும். இல்லை லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ்லேருந்து வர அழுத்தமாக கூட இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் அது தவெகவுக்கு எதிர்த்தரப்புலேருந்து வரக்கூடிய அழுத்தமாக தான் அது இருக்கும். இப்போ ஆளுங்கட்சியோட அழுத்தம் இல்லாமல் இது நடக்காது. அப்போது கல்யாண மண்டபமும் அவங்களுக்கு கிடைக்கல, அப்போ பாதுகாப்பு பிரச்சனைகள்லாம் அவருக்கு இருக்குது. அப்புறம் அதை தாண்டி அவர் அங்கே போகலாம் அப்படிங்கும்போது அவரை பொறுத்தளவுக்கு திருப்பியும் அங்கே போய் கிட்டத்தட்ட வந்து இது கரூரில் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற ஒரு 4 மாவட்டம், கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்தில் இருக்காங்க இவங்க. இப்போ இந்த 5 மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தவெக தலைவர் போகணும்னா அதில் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் போகணும். இவர் போகும்போது திருப்பி அந்த மாதிரி கூட்டங்கள் திருப்பியும் சேர்ந்து அதில் ஒன்றுமே இல்லை, அதில் ஒரு 2 பேர் கீழே விழுந்துட்டானா கூட முடிஞ்சு. திருப்பி இதை விட ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் மேலே வைப்பாங்க. இதில் செக்யூரிட்டி ப்ராப்ளம் இருக்குது. கவர்மெண்ட் வந்து அவ்வளோ ஈஸியாக இவருக்கு அந்த ப்ரொடெக்ஷனை இப்போ கொடுத்துட மாட்டாங்க, கொடுப்பாங்கன்னு இவங்க நம்பவும் மாட்டாங்க. அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் சரி இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம். இதுக்கிடையில் அவங்க கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க, கோர்ட்லேயே அந்த கேஸ் இருக்குது. சரி ரொம்ப டிலே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் சரி இங்கே சென்னையிலே வர வச்சு நம்ம பண்ணிடலாம். சென்னையில் வந்து அவங்களுக்கு மண்டபங்கள் கிடைக்கல, அதனால தான் வந்து மாமல்லபுரம் போய் அந்த ஹோட்டலில் வச்சு அதை நடத்த வேண்டிய சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டது.
சார்?
அது எப்படி பார்த்தாலும் தவெக தரப்புலேருந்து பார்க்கும்போது அது ஒரு சரியானது தான். பட் எதிர்கட்சிகள் தவெக எதிர்ப்பாளர்கள் வந்து அதை கண்டிப்பாக விமர்சிக்க தான் செய்வாங்க. இப்போ விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
மக்களுடைய பார்வை இது எப்படி பார்க்குறாங்க?
இல்லை மக்களோட கருத்து இப்போ இந்த அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன் கரூர் சம்பவத்துக்கு பின்னுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கரூர் சம்பவத்துக்கு முன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, ஒரு பெரிய இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து ஒரு தலைவர், ஒரு பயங்கரமான எல்லாருக்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா? ஈவன் ஆப்போசிஷன் லீடர்ஸாக இருக்கட்டும், ஆப்போசிஷன் பார்ட்டி மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு விதமான ஒரு மிரட்சி இருந்தது தான். இப்போ ஆஃப்டர் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெகவோட சைலன்ஸ் இருக்குல்ல, இந்த 1 மந்த் சைலன்ஸ், இந்த 1 மந்த் சைலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நிறைய வந்து கேள்விகள், விமர்சனங்கள் அவங்க மேலே விழறதுக்கு தாவேக்காவும் ஒரு காரணம் தான். ஏன்னா அவங்க அப்படியே டெட் சைலண்ட் ஆயிட்டாங்க. எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் அப்படி இருக்கிறதுனால எதிர்த்தரப்புக்கு நிறைய கேள்விகள் வைப்பாங்க தான். பட் இந்த கேஸ் இவர் போய் அங்கே பார்க்கலங்கிற ஒரு விமர்சனத்தை இவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் எதிர்கட்சிகள் அதை பயன்படுத்துகிறாங்களோ இல்லையே. பட் அதில் இருக்கிற ப்ராக்டிக்கல் இஷ்யூன்னு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வேற ஒரு சாதாரண ஒரு தலைவர், இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த தலைவர் போகலையா, இந்த தலைவர் போகலையா அப்படின்னா எல்லா தலைவரும் வேற. இப்போ சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தில் இவங்களோட வழக்கு ஒன்று வரும்போது கூட மாண்புமிகு நீதியரசர் ஒருத்தர் கூட என்ன சொன்னாருன்னா, மற்ற அரசியல் தலைவர்கள் வேற, விஜய் வேற அப்படிங்கிறத அவரே கோடிட்டு காமிச்சார். வேற வேறன்னா என்னன்னா, இவரோட பாப்புலாரிட்டி, இவருக்கு வர்ற அந்த ஸ்ட்ரென்த்து, கூட்டம், இவரோட ரசிகர்கள், இது எல்லாமே வேற. மற்ற அரசியல் கட்சிகள் தலைவர்களுக்கு வர்றது வேற. தலைவர் வேற ஒரு இடத்துக்கு போறாருன்னா கூட்டம் வர சொன்னா தான் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. இவருக்கு அப்படி கிடையாது. இவர் வர்றாருன்னு தெரிஞ்சாலே அங்கே கூட்டம் கூடிரும். அப்போ திருப்பி ஒரு அசம்பாவிதம் அங்கே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் அவர் கன்சிடர் பண்ணி தான் இந்த முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. ஸோ இதை வந்து விமர்சிக்கிறவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ எதிர்த்தரப்புக்கு அப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் விமர்சனம் பண்ணுறது தானே அவங்க அரசியல், அதை அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து விஜய்க்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு உண்டு பண்ணாதுங்கிறது தான் என் கருத்தாக இருக்குது. ஏன்னா அவர் இதே மாதிரி அரசியலில் பண்ண போறாருன்னு நம்ம சொல்லல. இப்படி இது மாதிரி அரசியலை யாரும் பண்ணவும் முடியாது. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இதை பண்ணியிருக்காரு அவர். ஆனால் இன் ஃபியூச்சர் வந்து அவர் எல்லா ஊருக்கும் வரதான் போகிறாரு, பொதுக்கூட்டங்களை பண்ண தான் போகிறாரு, பிரச்சாரம் பண்ண தான் போகிறாரு. இப்போ என்னென்னா, இப்போ கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு 10 நாளில் வந்து நாங்கள் இந்த ஒரு SOP வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம், எல்லா கட்சிகளுக்கும் பொதுவான வந்து ஒரு விதிமுறையை ஏற்படுத்தி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது அங்கே நிலுவையில் இருக்குது. ஸோ அந்த 10 டேஸில் வந்து அதோட தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கை, அதை பேஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய அந்த உத்தரவு, அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி எல்லா அரசியல் கட்சியும் போக தான் போகிறாங்க. கண்டிப்பாக இவரும் அதை தான் பண்ண போகிறாரு. பட் இன்னைக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இது வந்து ஒரு சரியான விஷயம்தான் அவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 41 வீடும் ஒவ்வொரு வீட்டுக்கும் இவர் போகிறது கண்டிப்பாக டிஃபிகல்ட். நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பியும் ஒரு இடத்துல அங்கே ஒரு 1000 பேர் 2000 பேர் சேர்ந்து அதில் ஒரு தள்ளுமுள்ளு ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட, இதுக்கு முன்னாடி நடந்தது விஜய்க்கு தெரியாமல் நடந்தது, ஆனால் இதுக்கப்புறம் ஒன்று நடந்துச்சுன்னா அது அவருக்கு தெரிஞ்சே நடக்கிறது. அப்போ இன்னும் ஒரு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் ஜாஸ்தியாகவும் இவர் மேலே இன்னும் விமர்சனங்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெஸ்பான்ஸ் ஜாஸ்தியாகும்,
அதனால் அவங்க சைடில் அவங்க பண்ணுற விஷயம் என்னை பொறுத்தளவுக்கு அது அவங்களுக்கு சரியான விஷயம்தான்.
இப்போ சமீபத்தில் கூட அண்ணன் Seeman அவர்கள் வந்து கரூரில் நடந்த சம்பவத்தில் வந்து A1 குற்றவாளியாக தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து சேர்க்காதன் காரணம் என்னங்கிற ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்காப்புல.
இப்போ Seeman பொறுத்தளவுக்கு என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலத்துக்கு மேலே அந்த கட்சியை நடத்திட்டார் அவர். நாம் தமிழருங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை கட்சியாக 2013 மாற்றிட்டு இப்போ 26 எலெக்ஷனை சந்திக்க போகிறாரு. இதுக்கு இடையில நிறைய எலெக்ஷன்ஸ் அவர் சந்திச்சிட்டார். இப்போ அவரோட பாலிடிக்ஸ் என்ன மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் அவர் எடுத்துகிட்டு போகிறாருங்கிறதே ஒன்றும் புரியாமல் தான் இருக்குது. அவர் பேசுகிற மண் அரசியல், மலை அரசியல், நீர் அரசியல் இப்படின்னு ஒரு ஒரு வித்தியாசமான அரசியலை பேசுகிறாரு. அதை நம்ம ஏற்றுக்குவோம், அதில் ஒன்றும் இல்லை. வேறு எந்த அரசியல்வாதியும் பேசாத ஒரு அரசியல் அவர் பேசுகிறார். பட் அதில் என்ன பயன் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அவர் பண்ணுற ஒரு அரசியல் இருக்குல்ல. இப்போ எல்லா எலெக்ஷனும் 234 தொகுதியிலையும் ஆட்களை நிறுத்துறாரு. எம்பி எலெக்ஷனாக 40 தொகுதியிலையும் ஆளை நிறுத்துறாரு. அதனால கண்ட பயன் என்ன? இதுவரை ஒரு கவுன்சிலர் கூட வின் பண்ண முடியாத ஒரு சூழல் அந்த கட்சியில் இருக்குது. அப்படிங்கும்போது அவர் ஒரு வித்தியாசமான அரசியல் எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த கேஸில் விஜய் அவர் வந்து ஆரம்பத்தில் வரவேற்ற ஒரே அரசியல் தலைவர் Seeman தான். விஜய் கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்ன உடனே என் தம்பி வரான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். என் தம்பியே என்னை எதிர்த்தா கூட நான் தம்பியை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவரும் அவர் தான். என் தம்பி வரான் பார்த்துக்குவான் திமுகவுன்னு சொன்னவரும் அவர் தான்.
புரியுது.
இப்போ திடீர்னு ஓவர் நைட்டில் வந்து அவர் ஒரு மாநாடை போட்டு ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்ச உடனே அடுத்த நாளே வந்து தம்பி வந்து ரோட்டில் அடிபட்டு சாவான்னு சொல்கிறதும் அவர் தான். இப்போ அவரோட நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ இது மாறிக்கிட்டே இருக்குன்னா அவர் ஒரு தடம் புரண்டுக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். இப்போ ஏதோ விஜயோட என்ட்ரிக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு தடுமாற்றம் வந்துருச்சு.
எது மாதிரி சொல்றீங்க?
இப்போ அரசியல் ரீதியாக தான் என்னன்னு கேட்டால், இப்போ போன எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 8.22% ஓட்டு வாங்கியிருக்காரு அவர். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அது மாறி இருக்கு. ஆனால் அது எப்படி நடந்துச்சுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. போன எலெக்ஷனில் விஜய்ங்கிற ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை, ஒரு அரசியல் கட்சி இல்லை. AIADMK திமுக ரெண்டுக்கும் மாற்று நாம் தமிழர். அப்படிங்கும்போது AIADMK பிடிக்காதவன், திமுகவை பிடிக்காதவன், பாஜகவை பிடிக்காதவன் போட்ட ஓட்டு இந்த 8.22 ஓட்டு பர்சன்டேஜ். அப்போ அது வந்து ஒரு 35 லட்சம் பேர் அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னொடனே இப்போ அவருக்கு வந்து அது பெரிய விஷயமா இப்போ அவர் நினைச்சிட்டு இருந்தார். ஓகே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்ட்டு. இப்போ திடீர்னு விஜயோட என்ட்ரி வரும்போது இப்போ விஜய் not only நாம் தமிழரை மட்டும் அவர் அசைக்கல, எல்லா பார்ட்டியும் அசைக்கிறாரு. திமுகவிலிருந்து ஓட் ஷேரிங் இருக்குது, ADMK ல ஓட் ஷேரிங் இருக்குது, BJP யில் இருக்குது, பாமகவில் இருக்குது, விசிகாவில் இருக்குது, எல்லா கட்சியிலும் எக்ஸப்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயுமே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துலேயுமே ஓட் ஷேரிங் இருக்குது. ஆனால் அதில் ரொம்பவும் ஷேரிங் ஆக போகிறது நாம் தமிழர். ஏன்னா நாம் தமிழரோட அந்த இவர் எடுக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, தொடர்ச்சியாக யாரு கூடவும் கூட்டணி கிடையாது, நான் தனியாக நின்று நம்ம தோத்தாலும் பரவாயில்ல நான் தனியாக தான் நிற்பேன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கார்ல. அந்த ஸ்ட்ராட்டஜியில் அவருக்கு கீழே இருக்கிற தம்பிகள்கிட்ட ஒரு அயற்சி இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் தானே கட்சிக்கு வரான். நீங்கள் தொடர் தோல்வி வந்து அவங்களை கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு துவண்ட மனநிலைக்கு கொண்டு வந்துடும். அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும்போது விஜய் மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான ஒரு ஆளுமை மிக்க தலைவர் உள்ளே வரும்போது அவங்க மேலே இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க.
நாம் தமிழர் கட்சியில இருந்து தொண்டர்கள் கூட தாவேக்காக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்கன்னு சொல்றீங்களா நீங்க? போயிருக்காங்க.
ஆமா, டிரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிட்டு இருக்காங்க. இது எலெக்ஷன் நெருங்கும் போது ரொம்ப அதிகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு கணக்கு சீமானன் கிட்ட இருக்கு.
அதனால தான் அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து விஜய் எதுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த கரூர் சம்பவத்திலே பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக அதை பற்றி பேசுறது இல்லை, AIADMK மற்ற எந்த கட்சிகளும் இவ்வளோ தீவிரமாக பேசுறது இல்லை. இவரும் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான் அவர் A1 அக்யூஸ்டா வந்து சேர்க்கணும், அவர் தான் நம்பர் 1 குற்றவாளி, அவரை ஏன் கைது பண்ணலை இப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறதுக்கு காரணம் இவங்களோட கூடாரத்தில் வந்து சிக்கல் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து விஜயை வந்து எந்த வகையிலையாவது அவரோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லை அவரோட வருகையை வந்து எங்கேயாவது அதை நம்ம தடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு இவங்க தொடர்ச்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு வீண் முயற்சி தான் என்னை பொறுத்தளவுக்கு.
பல கட்சிகள் பல தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறதா இருக்கட்டும், கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயுடைய தவெக கட்சியினுடைய செயல்பாடுகள் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அது வந்து உண்மையா?
இல்லை, இந்த ஒரு மாதம் அந்த சைலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சைலன்ஸ் வந்து ஆப்போசிஷனில் இருக்கிற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை இந்த அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த வாடகை வாய்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பயங்கரமாக ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது அவங்க சைடில் இருந்து எந்தவித பதிலுமே இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு நீண்ட மௌனத்தில் அந்த கட்சியே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அந்த கட்சியே வந்து மௌனம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த நேற்றுக்கு நடந்த இந்த 41 கூட உயிரிழந்த குடும்பங்களோட உறுப்பினர்கள்லாம் சந்தித்து ஆறுதல் சொன்னார் இல்லையா, அந்த நிகழ்வுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு அவர் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் வந்து விவசாயிகளுக்கான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு, ஒரு காட்டமான அறிக்கையை கொடுத்துருக்காரு. அது என்னன்னா, அவர் இன்னும் வந்து வீரியமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த அறிக்கை வந்து காமிக்குது. அந்த ஒரு மாத காலம் அவர் எடுத்துக்கிட்டது நிச்சயமா வந்து இந்த நாம ஒரு போகிற ரூட்டு கரெக்டாக இருக்குது, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நாம கரெக்டாக போயிட்டு இருக்கோம், இந்த விமர்சனம் எந்த விமர்சனத்தையும் நம்ம வந்து கண்டுக்கவே கூடாது, இதுக்கு பதில் சொல்லவே கூடாது, நம்ம நேரத்தை விரைய பண்ணக்கூடாது, நம்ம கரெக்டாக போயிட்டு இருப்போம் அப்படின்னு அவர் போகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த சந்திச்சுட்டு போன ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பாதிக்கப்பட்ட உயிரிழப்பு நடந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சொல்றது, நாங்கள் வந்து எங்களை கூப்பிட்டு ஆறுதல் சொல்ல அவர் கூப்பிடுறாருன்னு போனோம், நாங்கள் அவருக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியான ஒரு சூழல் அங்கே இருக்குது. அவர் உடைஞ்சு போயிட்டாரு, பாதி விஜய் இல்லை, அவர் அப்படி இழைச்சி போயிட்டாரு, அவரை பார்த்தாலே எங்களுக்கு இன்ன வரைக்கும் எங்களால் தூங்கவே முடியலன்னு சொல்கிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து உள்வாங்கி ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிறதா எல்லாருமே பேட்டி கொடுத்துருக்காங்க. அதோட அவர் பேசாதனால, அதை பற்றி எதுவும் சொல்லாதனால இவங்க ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை பேசி பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் ரொம்பவே அந்த விஷயத்தில் அவ்வளோ கவனம் செலுத்தியிருக்காரு, அவ்வளோ கவலை அடைஞ்சிருக்காரு. அது எல்லாமே இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் போயிட்டு வந்து இப்போது வெளியில் தனியாக வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது அது நல்லா தெரியுது. இந்த விஷயம் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் மேலே இருந்த ஒரு சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏன் அவர் வரல, நேராக வந்து பார்க்கல, தன்னை பார்க்க வந்தவங்களே செத்து போயிட்டாங்க, அவங்களே வந்து பார்க்கல, இவரெல்லாம் ஒரு தலைவரா, இவர் எப்படி நாளைக்கு நாட்டை இது பண்ணுவார் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி போயிட்டு இருந்துச்சுல, அதெல்லாம் உடஞ்சி சுக்குநூறாக போயிடுச்சு. அதெல்லாம் இல்லைங்கிறதெல்லாம் உடச்சி தள்ளி போயிடுச்சு. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ நாளையிலேருந்து இல்லை இந்த வாரத்திலேருந்து வர்ற அரசியல் வேற மாதிரியான ஒரு அரசியல் தான் வெளியில் வரும். இப்போ இந்த வாடகை வாய்கள் பத்து இதில் விவாதத்தில் உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறவன் இவன் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அடங்கிடுவான் நம்ம. அது கண்டிப்பாக விஜய் வந்து இன்னும் ரொம்ப ஸ்பீடாக தான் வரப்போகிறார். வணக்கம்.